சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், மிக விரைவில் நூறு அடி சுனாமி ஆபத்தில் எழுபது லட்சம் மக்கள், அபாயத்திலுள்ள நாடுகள் இவைதான். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் ஒரு பாரிய அழிவு, அதாவது மிகப்பெரிய அழிவை தருகின்ற சுனாமி ஒன்று உருவாகலாம் என்று பல கணிப்புகள் கூறியிருந்தன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் அந்த கணிப்புகள் பற்றிய கருத்துக்கள் தற்போது மீண்டும் வைரலாகி வருகின்றது. குறிப்பாக இந்த நூறு அடி சுனாமி எங்கு ஏற்பட போகின்றது, எந்த நாட்டிற்கு ஆபத்தை தெரிவிக்கப் போகின்றது என்று பார்த்தால், நிபுணர்களின் கருத்துப்படி வட அமெரிக்காவை மொத்தமாக புரட்டி போடும் அளவிற்கு மிக மோசமான இயற்கை பேரழிவு ஒன்று மிக விரைவில் எதிர்பார்க்கலாம் என்று எச்சரிக்கின்றார்கள் நிபுணர்கள். இதில் திகில் தரும் விடயம் என்னவென்றால், அமெரிக்காவின் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் சதுர மைல்களை மொத்தமாக அழித்து குறைந்தது ஏழு மில்லியன் மக்களை பழிவாங்குகின்ற மிகவும் மோசமான பாதிப்பை இந்த சுனாமி ஏற்படுத்தும் என்றே கூறப்படுகின்றது. இது மிகப்பெரிய நிலநடுக்கமாகவே ஏற்பட இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். நிலநடுக்கத்தின் தாக்கத்தால் நூறு அடி உயர சுனாமி ஏற்படும் என்றும் இதில் மக்கள் கூட்டம் கொத்தாக அடித்துச் செல்லப்படுவார்கள் என்றும் கணிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமையன்று வடக்கு கலிபோர்னியாவின் கடற்பகுதியில் ரிக்டர் அளவில் ஏழு என்று பதிவான நிலநடுக்கத்தை அடுத்தே நிபுணர்கள் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ரிக்டர் அளவில் ஒன்பது என்று பதிவாகும் நிலநடுக்கத்தால் மில்லியன் எண்ணிக்கையிலான கட்டடங்கள் சேதமடையலாம் என்றும் அல்லது மொத்தமாக தரைமட்டமாகலாம் என்றும் குறிப்பிட்டுள்ள நிபுணர்கள் பதினான்காயிரம் பேர்கள் வரையில் கொல்லப்படவும் வாய்ப்புள்ளதாக கூறுகின்றார்கள். வட அமெரிக்காவை மொத்தமாக புரட்டி போடும் அப்படியான ஒரு மிகப்பெரிய மோசமான நிலநடுக்கம் ஏற்பட்டால் அது வாஷிங்டன் மற்றும் ஆரிகான், வடக்கு கலிபோர்னியா மற்றும் கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணங்களை உள்ளடக்கிய ஒரு பெரிய பகுதியை மொத்தமாக விழுங்கிவிடும் என்றே கணிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் ஏற்படுகின்ற உள்ளூர் பொருளாதார பாதிப்பு மட்டும் நூறு பில்லியன் பவுன்ஸ்களை தாண்டும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. முதலில் நிலநடுக்கம் ஏற்பட போவதாக நாய்களால் மட்டுமே உணர முடியும் என்று கூறுகின்றார்கள். முப்பது முதல் தொன்னூறு நொடிகளில் நில அதிர்வை மக்கள் உணரத் தொடங்கும் போது பொருட்கள் அலமாரிலிருந்து விழத் தொடங்குமாம். தொடர்ந்தும் உக்கிரமான அதிர்வுகள் ஏற்படுமாம். குறைந்தது மூன்று நிமிடங்கள் மக்கள் நிற்பதில் கூட சிரமப்படுவார்கள் என்றும் கட்டடங்கள் ஆடும், உடைந்து நொறுங்கும் கடுமையான சத்தத்தால் அவர்களின் காதுகள் அடைபடும் என்றும் கூறுகின்றார்கள். அது மட்டுமின்றி தொடர்ச்சியான நடுக்கம் முடிவில்லா நிலச்சரிவுகளை ஏற்படுத்தும் என்றும் சியாட்டில் மட்டும் முப்பதாயிரம் நிலச்சரிவுகளுக்கு வாய்ப்புள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. முதல் நிலநடுக்கம் ஏற்பட்ட பதினைந்து நிமிடங்களுக்குள் நூறு அடி உயரத்தில் சுனாமி தாக்கும் என்றும் கூறப்படுகின்றது. பனிரெண்டு முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு நகரங்களில் தண்ணீர் குறைய ஆரம்பிக்கும். அப்போது நிலம் நிரந்தரமாக மூன்று அடிக்கு மேல் கீழிறங்கி இருக்கும் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. உள்நாட்டில் சக்தி வாய்ந்த நில அதிர்வுகள் குறைந்தபட்சம் ஒரு நாளாவது தொடரும் என்றும் இதனால் மக்கள் மீண்டும் கட்டிடங்களுக்குள் செல்வதை தடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறுகிறார்கள். சுமார் ஏழாயிரம் சாலை பாலங்கள் சேதமடையும் போது மில்லியன் கணக்கான மக்கள் உதவி பெறுவதிலிருந்து தடுக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
அமெரிக்க கடற்படையால் ஒரு வாரத்திற்கு சிதைந்த கடற்கரையை அடைய முடியாது என்றும் எண்பத்தைந்து சதவீத துறைமுகங்கள் மற்றும் குடிநீர் ஆலைகள் கடுமையாக சேதமடைய வாய்ப்புகள் உள்ளதாகவும் சில சமயங்களில் அழிக்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறுகின்றார்கள். வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்ப பல மாதங்கள் அல்லது வருடங்கள் கூட ஆகலாம் என்றும் ஹாஸ்காடியா நிலநடுக்கம் என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இந்த நிலநடுக்கத்தால் மொத்தமாக ஏழு மில்லியன் மக்கள் பழிவாங்கப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. ஜப்பானை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட ரிக்டர் அளவில் ஒன்பது என்று பதிவான நிலநடுக்கத்தால் நூற்று முப்பது அடி உயர சுனாமி உருவானது. இது ஆயிரத்தி நூறு மைல்களுக்கு மேலான கடற்கரையை வெள்ளத்தில் மூழ்கடித்தது. நிலநடுக்கம் மற்றும் சுனாமியால் பதினெட்டாயிரத்து ஐநூறு பேர் கொல்லப்பட்டார்கள். இதனால் இதைவிட மிக மோசமான பேரழிவை ஹாஸ்காடியா நிலநடுக்கம் ஏற்படுத்தும் என்றே நிபுணர்கள் எச்சரிக்கின்றார்கள். இதுபோன்று இலங்கையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் டிசம்பர் மாதத்தில் ஒரு சுனாமி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக முன்னர் கூறப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகில் நடக்கப் போகின்ற பேரழிவுகள் பற்றிய தகவல்களும் தற்போது வைரலாகி வருகின்றது. அதிலும் குறிப்பாக பாபா வங்காவுடன் இணைந்ததாக நாஸ்ட்ரடாம்ஸ் கணிப்புகளும் தற்போது பேசுபொருளாகி இருக்கின்றன. பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மர்மமான பிரெஞ்சு ஜோதிடரான நோஸ்ட்ரடாம் ரகசிய குவாட்ரெயின்களை எழுதினார் மற்றும் அவரது கணிப்புகள் என்று ஆர்வத்தை உருவாக்கி இருக்கின்றது. ஒவ்வொரு புதிய ஆண்டும் தொடங்கும் போது மக்களுடைய ஆர்வங்கள் நாஸ்ட்ரடாமின் கணிப்புகள் பற்றியதாகவே காணப்படுகின்றது. இயற்கை பேரழிவுகள் மற்றும் புவிசார் அரசியல் பிளவுகள் பற்றிய கணிப்புகளை மர்மமான முறையில் வெளிப்படுத்தும் அவரது கவிதை வசனங்களை ஆராய்ச்சியாளர்களும் ஆர்வமுள்ளவர்களும் இப்போதும் தீவிரமாகவே பார்க்கின்றார்கள். இந்த விளக்கங்கள் முற்றிலும் யூகமாகவே இருந்தாலும் அவரது தீர்க்க தரிசனங்களின் மர்மங்கள் எதிர்கால நிகழ்வுகளை பற்றிய ஒரு தீர்க்கமான பார்வையை வழங்குவதாகவும் கூறப்படுகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நான்ஸ்டாமின் கணிப்புகள் இப்போது வைரலாகி வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நான்ஸ்டாமின் மிகவும் அதிர்ச்சியளிக்கும் கணிப்பு பிரேசில் நடக்க இருக்கின்ற இயற்கை பேரழிவு பற்றியதாகும். உலகின் தோட்டம் என்று தனது குறிப்பில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இது அமேசான் மழைக்காடுகளை குறிக்கின்றது என்று பலர் நம்புகின்றார்கள். ஆராய்ச்சியாளர்களின் விளக்கங்களின்படி அமேசான் பேரழிவை ஏற்படுத்துகின்ற வெள்ளம் மற்றும் காலநிலை மாற்றத்துடன் தொடர்புடைய எரிமலை செயல்பாட்டை எதிர்கொள்ளக்கூடும் என்றே கணிப்பிடப்பட்டுள்ளது. தென் அமெரிக்காவின் மேற்கு விளிம்பில் உள்ள ஆண்டிஸ் மலைகளின் செயற்பாட்டில் உள்ள எரிமலைகள் உள்ளன. அவை வெடிக்கும் திறன் கொண்டவை மற்றும் அவை பிராந்தியத்தில் சுற்றுச்சூழல் நெருக்கடியை அதிகரிக்கக்கூடும். இந்த பேரழிவுகள் பிரேசிலில் மட்டுமல்ல, உலகின் காலநிலை மற்றும் பல்லுயிர் பெருக்கத்திலும் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. நான்ஸ்டாமின் குவாட்ரெயின்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐரோப்பாவை போர்களும் நோய்களும் தாக்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடைபெறுகின்ற போர் போன்ற தற்போதைய பதட்டமான புவிசார் அரசியல் சூழ்நிலையுடன் இந்த கணிப்புகளை ஆய்வாளர்கள் தொடர்படுத்தி பார்க்கின்றார்கள். அவரது எழுத்துக்கள் உள்ள பழங்கால நோய்கள் பற்றிய குறிப்புகள் சமீபத்தில் உலகை அச்சுறுத்திய கோவிட் நைன்டீன் தொற்று நோயைப் போலவே சுகாதார நெருக்கடிகள் அல்லது தொற்று நோய்களை பற்றி குறிப்பிடுகின்றன. இந்த பகுப்பாய்வுகள் ஐரோப்பா முழுவதும் உயர்ந்த பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் பதட்டங்களின் அறிகுறியாக காணப்படுகின்றது. நான்ஸ்டாமின் ஒரு தீர்க்க தரிசனம் ஹாஸ்மிக் ஃபயர்பால் பற்றி கூறுகின்றது. இது பூமியை தாக்குகின்ற சிறுகோளுடன் தொடர்புடையது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு சிறுகோள் பூமியை அச்சுறுத்துகின்றது என்பதற்கு குறிப்பிட்ட அறிவியல் சான்றுகள் இல்லை என்றாலும் நான்ஸ்டாமின் கணிப்புகளை நம்புகின்றவர்கள் அதனை நினைத்து அஞ்சுகின்றார்கள். அத்தகைய தாக்குதல்கள் கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்று கூறினாலும் உண்மையில் நடந்தால் பூமியில் பேரழிவு விளைவுகள் ஏற்படுத்தும் என்பதே உறுதி என்று கூறுகின்றார்கள். இதற்கிடையில் ரஷ்யா உக்ரைன் மோதல்கள் இருபுறமும் பலமிழப்பதால் முடிவுக்கு வரலாம் என்றும் அவரது கணிப்புகள் கூறுகின்றது. இதற்கான நேரடி குறிப்பு எதுவும் இல்லை என்றாலும் அந்த குறிப்புகளின்படி போர் இரு நாடுகளின் ராணுவ மற்றும் பொருளாதார பலத்தை சீர்குலைக்கும் மற்றும் வெற்றியை விட தேவைக்காக அமைதியை தேட வாய்ப்புகளை உருவாக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த பரஸ்பர விலகல் இரு நாடுகளையும் போர் நிறுத்தம் மற்றும் பேச்சுவார்த்தை நோக்கி தள்ள வாய்ப்புள்ளதாகவும் அந்த கணிப்புகள் கூறுகின்றன. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.